சாலைகளில் சுற்றித் திரியும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டு அவர்களுக்கு உரிய சிகிச்சை வழங்க என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. மாவட்ட வாரியாக அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சாலைகளில் சுற்றித் திரியும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டு அவர்களுக்கு உரிய சிகிச்சை வழங்க எடுத்த நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து தமிழக அரசு உரிய அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று, மாவட்ட வாரியாக அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் சுற்றித் திரியும் மனநல பாதிக்கப்பட்டவர்களை மீட்டு அவர்களை பாதுகாத்து உரிய மனநலம் மற்றும் மருத்துவ சிகிச்சைகளை வழங்க உத்தரவிடக் கோரி நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த கே வி ராஜேந்திரன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தொடர்ந்திருந்தார். அதில் நாகை மாவட்டம் வேதாரண்யத்திற்கு உப்பு உப்பு ஏற்றி செல்லும் லாரிகள் மூலம் வெளி மாநிலத்திலிருந்து பலர் வருகிற வருவதாகவும் இதில் சிலர் மனநலம் பாதிக்கப்பட்டு உணவு உடைகள் இல்லாமல் அதிகமாக சாலை சுற்றி திரிவதாகவும் அவர்களால் பொதுமக்களுக்கும் அவ்வப்போது அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி வருவதாக அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். உணவு உடைகள் இன்றி சுற்றித் திரியும் மனநல பாதிக்கப்பட்டவர்கள் பொதுமக்களை கற்களால் தாக்குவதும் கோடியக்கரை வனப்பகுதியில் உள்ள மரங்களை எரிந்து விடுவது என தொடர் பிரச்சனைகளை செய்து வருவதாக அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். சாலைகளில் ஆதரவின்றி சுற்றித் திரியும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாக்க கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றம் பல்வேறு உத்தரவுகளை வழங்கியிருக்கிறது. அதன்படி சுற்றித் திரியும் மனநல பாதிக்கப்பட்டவர்களை அந்தந்த மாவட்ட நிர்வாகம் மீட்டு அவர்களுக்கு உரிய சிகிச்சைகளை அளித்து அவர்களை பாதுகாக்க தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், ஆனால் நீதிமன்ற உத்தரவின்படி வேதாரண்யம் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் சாலைகளில் சுற்றித் திரியும் மனநல பாதிக்கப்பட்டவர்களை மாவட்ட நிர்வாகங்கள் மீட்டு மனநல சிகிச்சைகளை அளிப்பதில்லை என்று வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி பாலாஜி அமர்வு முன்பு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் காசி காசிநாத பாரதி நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர், காவல்துறை, அரசு மருத்துவமனை நிர்வாகத்திற்கு மனு அளித்தும் மனநல பாதிக்கப்பட்டவர்களை மீட்டு உரிய மருத்துவ சிகிச்சைகளை அளிக்கவில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டது. இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் தமிழகம் முழுவதும் சாலைகளில் சுற்றித் திரியும் மனநல பாதிக்கப்பட்டவர்களை மீட்டு அவர்களுக்கு உரிய சிகிச்சைகள் வழங்க மாவட்ட வாரியாக எடுத்த நடவடிக்கைகள் குறித்து அறிக்கையாக தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கின் விசாரணையை நான்கு வாரங்களுக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். அருணேஷ்.